ஆகாசம், காற்று, மண், நீர், நெருப்பு, இந்த மாதிரி ஐம்பூதங்களாக இந்த உலகம் உருவாக்கப்பட்டது. இந்த உருவாக்கப்பட்ட உலகம் இருக்கு இல்லையா, அதுக்கு அண்டம்னு பேர். அண்டம்னா என்ன? அண்டா அப்படின்னா முட்டைன்னு அர்த்தம். அதனால் நம்முடைய சமய சிந்தனைகளில் அது எக்லிப்டிக்கலாக ஒரு முட்டை வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். அதனால் அண்டம்னா இந்த புற உலகம்னு அர்த்தம். நம்முடைய உடல் இருக்கு இல்லையா, அது மேக்சின்னா இது மினியேச்சர் ஃபார்ம். ஆனால் இதுக்கு பிண்டம்னு வைத்தாங்க. அப்போது நம்முடைய உடம்பு என்பது மண்ணில் செய்யப்பட்ட பொம்மை. நம்ம எலும்புகள், சதை, இதெல்லாமே மண்ணில் செஞ்ச பொம்மை. ஆனால் நம்மக்கிட்டேயும் மண் இருக்குது. அப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிற போது அந்த கற்சிலைகளையும் மண்ணாலான விக்கிரகங்களையும் களிமண், சுதை போன்றவற்றால் செய்யப்பட்ட விக்கிரகங்களையும் வழிபட தொடங்குகிற போது நம் உடம்புல இருக்கிற மண்ணுக்கும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலா ரூபங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்த முயற்சி செய்கிறோம். அடுத்தது, இந்த உலகத்தில் தண்ணி இருக்குது. நம்ம உடம்புலையும் அதே தான் இருக்கும். வாட்டர் மாலிகூல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நாம் ஒரு புஷ்பத்தையும் தண்ணியையும் சேர்த்து இறைவனை நினைத்து அவனுக்கு அர்ப்பணிக்கிற போது, பூ அப்படின்னா புஷ்பம், ஜா அப்படின்னா ஜலம். போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். அப்போது போதுன்னா இன்னும் மொட்டாக இருக்கக்கூடிய மலர், அதோட தண்ணி, இந்த ரெண்டையும் சேர்த்து இறைவனுக்கு அர்ப்பணிப்பது என்பது நம்ம உடம்புல இருக்கிற வாட்டருக்கும் வெளி உலகத்தில் இருக்கிற வாட்டருக்கும் நம்ம கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு லிங்க். அதுக்கப்புறம் எத்தனையோ புண்ணிய நதிகள் எல்லாம் இருக்கின்றன. அந்த புண்ணிய நதிகளில் இப்போ கூட வடநாட்டில் கும்பமேளா நடக்கிறது, இங்கே திருநெல்வேலியில் புஷ்கரணி நடந்தது, மாயவரத்தில் நடந்தது. இப்படி புனித நதிகளிலே சென்று நீராடுகிற போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தண்ணிக்கும் அந்த தண்ணிக்கும் ஒரு லிங்க் கிடைக்கிறது. அதனால் தேவாரத்தில் ஒரு வரி என்ன வருதுன்னா, ஆர்த்த பிறவி துயர்கட யாம் ஆர்த்தாடும் தீர்த்தங்கள் அப்படின்னு. எங்களுடைய பிறவி பிணியிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்காக நாங்கள் மகிழ்ச்சியாக சென்று செய்கிற தீர்த்தங்கள், ஸ்நானம் செய்கிற தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆர்த்த பிறவி துயர்கட யாம் ஆர்த்தாடும் தீர்த்தங்கள் நீயே ஆனாய்ங்கிறார். அதுவும் கடவுள் தாங்கிறார். இது ரெண்டாவது. ராமர் இருந்தார். அவரை கைகை நீ காட்டுக்கு போன்னு சொல்லவே இல்லையா. கம்பராமாயணத்தில் கைகை ராமரை பார்த்து சொல்கிற போது 7 2 ஆண்டில் வா அப்படிங்கிறார். 7 × 2 14 வருஷத்தில் ராமா போயிட்டு வான்னு. எங்கே போகணும்? வன்னிய கானகம் நன்னி புண்ணிய நதிகளாடி 7 2 ஆண்டில் வாங்குறா. நீ வந்து அடர்த்தியான கானகங்களுக்கு செல், 14 வருஷங்கள் அங்கே இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள் எல்லாம் நீராடி விட்டு வருவாயாக. காட்டுக்கு போன்னு சொல்லவே இல்லைங்கிறது தான் கம்பருடையது.
அப்படி கங்கையில் போய் முதன் முதலாக நாம் இன்றைக்கு வழிபடுகிற ராமர் அவர் ஸ்நானம் பண்ணுறார். அந்த நேரத்தில் கங்கை தாயே மேலே வர்றலாம், வந்து ராமரை பார்த்து கையெடுத்து கும்பிட்றலாம். பாருளோர் பாதகம் என்னில் நீக்குவர், யானும் அந்த தெற்று உன்னில் நீக்கினன் உய்ந்தனன் என்றாள். பாருனா உலகம், இந்த உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க பாவத்தை எங்கிட்ட வந்து போக்கிக் கொள்கிறார்கள். பாருளோர் பாதகம் என்றால் அவர்கள் செய்ததெல்லாம் தவறுகளை என்னில் நீக்குவர். இந்த கங்கையில வந்து ஸ்நானம் பண்ணி நீராடி அவர்கள் போக்கிக் கொள்கிறார்கள். நான் எங்க போறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அதனால யானும் அந்த தெற்று, தெற்றுனா மலையாளம் தமிழ் ரெண்டுத்துலையும் ஃபால்ட் ஆர் மிஸ்டேக்னு அர்த்தம். யானும் அந்த தெற்று உன்னில் நீக்கினன் உய்ந்தனன் என்றாள் கம்பராமாயணம். எம்பாவமெல்லாம் ராமா உன்ன மாதிரி ஒரு உத்தமமான மனிதன் குளித்ததுனால அதெல்லாம் போயிடுச்சு. இது ரெண்டாவது பாயிண்ட். முதல்ல நம்முடைய மண்ணுக்கும் கோயில்கள் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கும் கனெக்ஷன். ரெண்டாவது, புண்ணிய நதிகளில் நீராடுவதாலும் நீரை மலரோடு சேர்த்து இறைவனுக்கு அர்ப்பணிப்பதனாலும் நாம் வந்து வாட்டர் அண்ட் வாட்டர் கனெக்ஷன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்முடைய வயிற்றுல இந்த இடத்துல நெருப்பு இருக்குது. அதனால தான் எவ்வளோ கேலரி சாப்பிட்றதுங்கிறாங்க. கேலரினா it's a unit measurement of heat. இந்த யாகங்கள் நெருப்புக்கள் இதெல்லாம் நாம் வளர்க்கிற போது உலகம் பூராவும் சூரியனுடைய வெப்பம் பரவி நிரவி இருக்கிறது. ஸோ நாம் நெருப்பை வளர்த்து கொண்டு யாகம் செய்கிற போது அதில் தேவர்களையெல்லாம் வந்து that's a Holi seat, ஒரு க்ளீன் சீட். அதில் தேவர்களையெல்லாம் வர வச்சு நம்ம உடம்புல இருக்கிற நெருப்புக்கும் அந்த நெருப்புக்கும் நாம் லிங்க் பண்ணி வான உலகத்தோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வதற்காக நாம் முயற்சி செய்கிறோம். ஒவ்வொரு தேவர்களுக்கும் ஒரு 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 ஒளி வடிவம் இருக்குது. அதோடு அந்தந்த மந்திர உச்சாடனங்கள் மூலமாக அவர்களை இந்த சுத்தமான அக்னியில் நீங்கள் வாருங்கள். ஏன்னா நெருப்பை யாரும் பொல்யூட் பண்ண முடியாது. நீங்கள் குப்பையை தூக்கி நெருப்பில் போட்டால் கூட கொஞ்ச நேரம் கழித்து அந்த குப்பை கூட நெருப்பாயிடும். அதனால் போய விளையும் புகுதருவான் நின்றனமும் தீயினில் தூசாகும். நாம் செய்திருக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் அந்த நெருப்பினிலே தூசாகும் என்று சொல்லக்கூடிய நிலையில் இந்த அக்னிஹோத்திரம் சொல்றது. யாகங்கள், ஹோமங்கள், வேள்விகள் இதெல்லாம் செய்யறது. ஏன்னா அந்த நெருப்பே இறைவன் என்பது நம்முடைய சமய சார்புடைய நம்பிக்கை. நாம மாத்திரம் இல்லை, ஈவன் ஜொராஸ்டியன்ஸ் இந்த மாதிரி சில மாற்று மதங்களில் இருக்கிறவர்கள் கூட அக்னியை வழிபடுகிறார்கள், சூரியனை வழிபடுகிறார்கள். யக்ஞேச யக்ஞ மதுசூதன வாசுதேவா என்றால் யஜ்ஞமாகவும் யஜ்ஞத்தினுடைய பலனை பெறக்கூடியவனாகவும் வாசுதேவன் இருக்கிறான். இன்னொரு இடத்துல சொல்றார், நெருப்பென்ன நெடுமாலே, நெருப்பாக இருக்கக்கூடிய பெருமாளேன்னு அர்த்தம். அழல் உருவானவன் அண்ணாமலையார் அப்படிங்கிறாங்க.
சமஸ்கிருதத்தில் ஒரு டிக்ஷனரி இருக்குது, அமரகோசம்னு பேர். அதில் முருகப்பெருமானுக்குள்ள வார்த்தை வந்து நெருப்பு புஷ்பம்ங்கிறாங்க. அப்போ எல்லா தெய்வங்களும் நெருப்பு வடிவமாக இருக்கின்றன. ஆனால் அந்த நெருப்பில் அவர்களை அழைத்து அவர்களுக்கு மரியாதையாக பழம், பூ போன்ற நைவேத்தியங்களை எல்லாம் படைத்து நெய்யெல்லாம் வார்த்து நாம் வந்து அவங்கக்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கிக்கிறோம். இது நம்மக்கிட்ட இருக்கிற நெருப்புக்கும் அந்த நெருப்புக்கும் நாம் கொடுக்குற கனெக்ஷன். நாலாவது, நம்ம யோகா பண்ணுறோம். அப்போது நம்ம மூக்குக்குள்ள உடலில் ஓடுகிற காற்றும் இந்த வெளி உலகத்தில் இருக்கிற காற்றையும் இணைப்பதற்கான பிரயத்தனத்தில் ஈடுபடுகிறோம். யோகா அப்படிங்கிறதுனுடைய கரெக்டான சான்ஸ்கிரிட் ரூட் வந்து ஜோகா. ஜோகா அப்படின்னா ஜோட்னா அப்படின்னு அர்த்தம். ஜோட்னான்னா ஜோடி சேர்க்கறதுன்னு அர்த்தம். எதை ஜோடி சேர்க்கிற? உனக்குள்ள இருக்கிற காற்றையும் வெளியில் இருக்கிற காற்றையும் ஜோடி சேர்க்கிறோன்னு அர்த்தம். அடுத்தது, இந்த இடத்துல நமக்கு ஆகாசம் இருக்கு, மேலே ஆகாசம் இருக்கு. நாம் வந்து தியானம் செய்கிற போது நம்முடைய ஆகாசத்தையும் அந்த ஆகாசத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணுறோம். அதனால் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி என்றால் நம் உடலில் இருக்கக்கூடிய ஐம்புலன்களோடு சேர்த்து 5 எலமெண்ட்ஸை நாம் அது கூட சேர்த்துக்கிறோம். யார் ஒருத்தன் இயற்கையை மதித்து இப்போ நான் சொன்ன மாதிரி கனெக்ஷன்லாம் கொண்டு வந்துட்டு வாழ கற்றுக்கொள்கிறானோ அவன் நடந்து போகிற போது இயற்கை தாய் அவனை கையெடுத்து கும்பிடுமா, ஏதோ ஒரு மனிதன் போகிறான், என்னை வந்து அவன் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறான், is contributing positively without polluting மீங்கிறதுக்காக அவனை ஆசீர்வதிக்குமா இயற்கை கூட.